வெள்ளெருக்கன் செடி பல அற்புத ஆற்றல்களை கொண்ட ஒரு தெய்வீக மூலிகை. இறையாற்றல் மிகுந்த இந்த செடியை வீட்டில் வளர்க்கலாமா என்கிற சந்தேகம் பலருக்கும் இருந்து வருகிறது. நவ கிரகங்களில் சூரிய பகவானின் தன்மையை கொண்ட எருக்கஞ்செடி பன்னிரண்டு ஆண்டுகள் வரை கூட நீரின்றி சிறப்பாக வளரும். பொதுவாக பால்வடியும் வகை செடிகளை வீட்டில் வளர்க்கக்கூடாது. எனினும் சிவபெருமானின் அம்சம் கொண்ட வெள்ளெருக்கன் செடியை வீட்டில் வளர்க்கலாம். ஆனால் அதை முறையாக பராமரிக்க வேண்டும். செடி வளரும் இடத்தை நன்கு சுத்தமாக வைத்துக் கொள்பவர்கள், தங்களையும் தங்கள் வீட்டையும் எப்போதும் தூய்மையாக வைத்துக் கொள்பவர்கள் மட்டுமே இந்த செடியை வளர்க்கலாம். இந்த செடி துஷ்ட சக்திகள் மற்றும் தீய மாந்திரீக சக்திகள் வீட்டில் நுழையாதவாறு தடுக்கும் ஆற்றல் கொண்டது. அதனால்தான் இன்றும் வீட்டின் நிலைவாசலில் வெள்ளெருக்கன் வேர்க்கட்டையை கட்டும் வழக்கம் இருந்து வருகிறது.